ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஏப்ரல் 24, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். நான் சங்கல்பிப்பது நடந்தே தீரும். என் திட்டங்கள் வெற்றியடைந்தே ஆக வேண்டும். நானே சத்தியம். உண்மை ஒருபோதும் தயங்கவோ பயப்படவோ வளைந்து கொடுக்கவோ தேவையில்லை. சங்கல்பிப்பது என்பது எனக்கு அவசியமே இல்லை. ஏனெனில் நிலையான அன்பும் நம்பிக்கையும் கொண்ட பக்தர்களுக்கு என் அருள் எப்போதும் கிடைக்கும். நான் அவர்கள் மத்தியில் சுதந்திரமாக நடமாடுவதாலும் பேசிக்கொண்டும் பாடிக்கொண்டும் இருப்பதாலும் அறிவாளிகளால் கூட என்னுடைய சத்தியத்தையோ சக்தியையோ மகிமையையோ உண்மையான அவதார பணியையோ புரிந்து கொள்ள முடியவில்லை. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்னால் தீர்க்க முடியும். நான் மிகவும் தீவிரமான விசாரணைக்கும் மிக நுணுக்கமான அளவீடுகளுக்கும் அப்பாற்பட்டவன். என் அன்பை அடையாளம் கண்டு அந்த அன்பை அனுபவித்தவர்களால் தான் என் உண்மைத்தன்மையை அறிந்து கொண்டு விட்டதாக உறுதியாக சொல்ல முடியும். ஏனென்றால் அன்பின் வழியே மனிதகுலத்தை என்னிடம் அழைத்துச் செல்வதற்கான ராஜவீதி. புறக்கண்களால் என்னை அறிய முயற்சிக்காதீர்கள். கோவிலுக்கு சென்று கடவுள் வடிவத்தின் முன் நிற்கும் போது கண்களை மூடிக்கொண்டு பிரார்த்தனை செய்கிறீர்கள் இல்லையா? ஏன்? ஏனென்றால் உள்ளிருக்கும் ஞானக்கண் மட்டுமே அவரை உங்களுக்கு வெளிப்படுத்த முடியும் என்று நீங்கள் உணர்கிறீர்கள். எனவே என்னிடமிருந்து அற்பமான பொருள்களை பெற ஏங்காதீர்கள். மாறாக எனக்காக ஏங்குங்கள். அப்போது நீங்கள் மிகுந்த பயனடைவீர்கள். தெய்வீக அருளுரை, ஜூன் 19, 1974. சாயியின் சக்தி எல்லையற்றது. அது என்றும் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.